ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அஸ்வின் அவர்கள் ஓய்வு பெற்றதற்கு பிறகு தன்னுடைய கேப்டன்ஷிப்பை காப்பாற்றி கொள்வதற்கு வேறு வழியே இல்லாமல் ஒரு அதிரடியான முடிவை எடுத்தாங்க rohit sharma. அதற்கு தற்போது சரியான ஒரு பலன் கை மேலே கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்குள்ளே இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு நுழைய வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு வீரரை பிளேயிங் லெவனில் எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு rohit sharma அவர்கள் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இதனால் தற்போது 4வது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இந்திய அணியுடைய பிளேயிங் லெவனில் சில மாற்றங்கள் நடக்க போகுது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான 4வது டெஸ்ட் போட்டி விரைவில் துவங்க இருக்கு. வருகிற 26ஆம் தேதி இந்த போட்டி துவங்குது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி ரொம்பவே போராடி டிரா பண்ணாங்க. அதில் குறிப்பாக kl rahul, Ravindra Jadeja, Akash Deep போன்ற வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டதன் காரணத்தினால தான் இந்த ஒரு போட்டியை தோல்வியில் இருந்து அவங்க தவிர்த்து டிரா பண்ணி கொடுத்தாங்க. இந்த போட்டியில் மட்டும் இந்திய அணி ஃபாலோ ஆன் வாங்கி தோல்வியை தழுவிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே இந்திய அணி நுழைந்து இருக்கவே முடியாது. அதற்கான வாய்ப்பு அந்த போட்டியோடு தவிடி பொடி ஆகியிருக்கும். ஆனால் தற்போது டிரா பண்ணி இருப்பதன் காரணத்தினால இந்திய அணியுடைய இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பு தற்போது பிரகாசமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில தான் 4வது டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் 4 நாட்கள் கொண்ட போட்டியை நடத்தப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் தன்னுடைய இடத்தை அவங்க தியாகம் பண்ணிட்டு rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா பெஞ்சில் அமர்ந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு கொடுத்தாங்க. இந்த முறை kl rahul அவர்கள் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில் ஆட வச்சுட்டாங்க. துவக்க ஆட்டக்காரராக jaiswalும் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களும் களமிறங்கினாங்க. jaiswal, subhman gill, virat kohli போன்ற வீரர்கள் வரிசையாக ஒரு புறம் விக்கெட்டை இழந்த போதிலும் ருத்ராஜ் கெய்க்வாட் நிதானமாக விளையாடி கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு ஓவரிலும் தேவைப்பட்ட போது இவங்க லூஸ் பாலை கரெக்டாக பவுண்டரிக்கு அனுப்பி கொண்டே இருந்தாங்க. இதனால் அவருடைய ஸ்கோரும் கிடுகிடுவென உயர்ந்தது. ஒரு புறம் விக்கெட் சரிந்தாலும் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுடைய நேர்த்தியான ஆட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களை இவங்க திணறடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி கட்டத்தில் இந்திய அணி 9 விக்கெட்டுகளை இழந்திருந்த போது ஆகாஷ் தீப் அவர்களோடு ஜோடி சேர்ந்த ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது பவுலிங் பண்ண ஸ்டார்க், நாத்தன் லயன் அப்படின்ற எந்த ஒரு பவுலருடைய பந்து வீச்சையுமே விட்டு வைக்காம தொடர்ச்சியாக 3 சிக்ஸர்களையும் 4 சிக்ஸர்களையும் ஒவ்வொரு ஓவர்லையும் பறக்க விட்டாங்க. இதன் மூலமாக இரண்டாவது நாள் ஆட்டம் முடியும் போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் மட்டும் தனியாக 375 ரன்களை குவிச்சிருக்காங்க. இதில் பிரைன் லாரா அவர்களுடைய வாழ்நாள் சாதனையான 400 ரன்களை இவங்க தற்போது தொடுவதற்கு இன்னும் 25 ரன்கள் மட்டுமே தேவை. ஒருபுறம் அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஆகாஷ் தீப் அவர்கள் 34 பந்துகளில் அரை சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியா மைதானத்தில் இப்படி ஒரு பேட்டிங்கை இதுவரைக்கும் எந்த ஒரு இந்திய வீரரும் வெளிப்படுத்தியது கிடையாது. அதுவும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சீனியர் வீரர்களும் பந்து வீசியுமே இவங்கள கட்டுப்படுத்த முடியாதது தற்போது இந்திய வீரர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் மாற்றம் கொண்டு வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவது உறுதியாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.